ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை பா கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் பதிமூன்று. தங்கைக்காக அவள் திருமணம் செய்து கொள்வாள் என்ற நம்பிக்கை ரொம்ப குறைவுதான். ஆனால் அவள் அம்மா அப்பா சின்ன மகளின் இந்த திடீர் திருமணத்தால் மனசு உடைஞ்சு போய் இருப்பாங்க. அப்ப இவளால் இவள் இஷ்டப்படி எதையும் செய்ய முடியாது. என்னதான் ஜோஷிகா தைரியமான பெண் என்றாலும் தாய் தகப்பனை தவிக்க விட மாட்டாள். அவளை அசைய விடாமல் நான்கு பக்கமும் ஆப்பு அடித்து விட்டேன், கூடவே என் வாழ்க்கைக்கும் ஆப்படித்து விட்டேன் என்று நினைத்தான். ஊரை விட்டு வெளியேறினான். நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்தி ஜோவிதாவிற்கு பிடித்த சாப்பாட்டை அவனுக்கும் அவளுக்குமே வாங்கி கொண்டு வந்தான். அவன் வந்தபோது அவள் எழுந்து அமர்ந்து சுற்றிலும் பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். ம், எழுந்துட்டியா என்றவன் அவள் பக்கம் வந்து சாப்பாட்டை கொடுக்க, வேண்டாம் என்றவள் உதடு பிதுக்கி அழுதாள். ம், நல்லா அழு என்றவன் டிரைவர் சீட்டிற்கு போய் காரை கிளப்பிக்கொண்டு பறக்க, ஐயோ வேண்டாம் வேண்டாம் என்று அவள் அலற, சரி என்று காரை மெதுவாக ஓட்டியவன் சாப்பிடு என்றான். அவள் வேண்டாம் என தலையை அசைக்க, அப்ப சரி என்று காரை வேகமாக விடுவது போல் பாவலா செய்ய, அவ்வளவுதான். சாப்பாட்டை எடுத்து வச்சு கொண்டு சாப்பிட்டாள். சாப்பிட ஆரம்பித்த பிறகுதான் அவளுடைய பசி அவளுக்கு தெரிந்தது. நன்றாகவே சாப்பிட்டு விட்டு ஏப்பம் விட்டாள். முகத்தை சுளித்தான் ஆலிவன். பிறகு காரை சற்று நிறுத்திவிட்டு சாப்பிட்டவன் அவளுக்கு பிடித்த ஜூஸ் ஒரு டம்ளர் பிளாஸ்டிக் டம்ளரில் கொடுத்தான். இப்பத்தான் சாப்பிட்டேன் என்றாள் தயக்கமாக. வாங்கிக்க, சின்ன கப்பு தான் என்று கொடுத்தான். வாங்கி குடித்தாள். கார் மிதமாக சென்றது. மதியம் வெயில் சுள்ளென்று அடித்தது. அடுத்த அரை மணியில் ஜோவிதா நன்றாக தூங்கிவிட்டாள். அவள் தலைக்கு காற்று தலையணையை வைத்து விழுந்து விடாமல் பெல்ட் போட்டு படுக்க வைத்து விட்டான். அதன் பிறகு கார் நூற்றி அறுபதில் பறந்தது. இவளுக்காக கட்டை வண்டியை ஓட்டுவது போல் ஓட்டினால் எப்போது ஊர் போய் சேருவது? எனவேதான் ஜூஸில் தூக்க மாத்திரையை போட்டு கொடுத்தான். அவள் போனை எப்போதோ கைப்பற்றி இருந்தான். போகும் வழியில் ஓரிடத்தில் காரை நிறுத்தி தன் போனில் காலையில் எடுத்த திருமண புகைப்படத்தை பார்த்தான். தாலி கட்டும்போது அவள் அரைகுறை அரைகுறை மயக்கத்தில் இருந்ததால் அந்த போட்டோ சரியாக விழலை. ஆனால் அவன் தாலியில் பொட்டு வைத்த போது அவள் அதிர்ச்சியில் அவனை பார்த்தபடி இருந்தாள். அவள் கண்களில் இருந்த அதிர்ச்சி அவளை தெரிந்தவர்களுக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு அது தவறாக தெரியாது. அப்படி ஒரு போட்டோவை தான் எடுத்து தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டான். அவனுடைய சமூக வலைதள பக்கத்தில் பெரும்பாலும் தொழில் சம்பந்தப்பட்ட சில பதிவுகள் தான் இருக்கும். அவனுக்கு இந்த சமூக வலைதளங்களில் பெரிய ஆர்வம் இல்லை. வெட்டி தண்டம் என்பான். ஆனால் ஜோஷிகா இதில் இதில் இதிலெல்லாம் மிகுந்த ஆர்வம் உள்ளவள். அவளுக்காகத்தான் எப்போதாவது சில பதிவுகளை போடுவான் என்று தனக்கு திருமணம் ஆகிவிட்டதாகவும் தன் மனைவி ஜோவிதா ஜெகன் இன்று முதல் ஜோவிதா ஆலிவன் ஆகிவிட்டாள் என்றும் அவசர திருமணம் என்பதால் யாரிடமும் சொல்ல முடியலை என்று சொல்லி நானும் என் மனைவியும் தேனிலவுக்கு செல்கின்றோம் என்று போட்டான். ஜோவிதாவின் போனில் பாஸ்வேர்டு இருக்காது, திறந்த வெளியாகத்தான் இருக்கும். அவளுடைய இன்ஸ்டாவில் வேறு ஒரு அழகான புகைப்படத்தை போட்டவன், நான் என் கணவர் ஆலிவனை காதலித்து இன்று திருமணம் செய்து கொண்டேன். திடீர் திருமணம் என்பதால் நண்பர்களுக்கு சொல்ல முடியலை, எங்களை வாழ்த்துங்கள் என்று போட்டவள் அவள் குடும்பத்து ஆட்கள் மூவரின் எண்ணையும் பிளாக் லிஸ்டில் போட்டுவிட்டான். போனை அவனே வைத்து கொண்டான். அவன் எதற்காக போட்டானோ அது சரியாக நடந்து விட்டது. காலையில் எழுந்த ஜோசிகா, அப்பா என்னோட ஃபோன் உடஞ்சி போச்சு, ம் எழுந்து எனக்கு புது க ஃபோனும் சிம் கார்டும் வேணும். கண்டுபிடிக்க முடியலப்பா. சிம் கார்டு எங்கே? சிம் கார்டு கண்டுபிடிக்க முடியலை, எனக்கு புதுசு போ வேணும் என்றாள். உடனே தன்னிடம் எக்ஸ்ட்ரா இருந்த ஃபோனை மகளிடம் கொடுக்க ஜெகன் சிம்மு வாங்கிட்டு வரேமா என்றவர் சிம் வாங்க போன போது மகளுக்கு திருமணமாக போகுது, இப்போ எதுக்கு பழைய ஃபோன் என்று மீண்டும் ஒரு நல்ல புது ஃபோனையே வாங்கி கொடுத்து விட்டார். ஜோசி காலை முதல் புது ஃபோனில் எல்லா ஆப்களையும் ஏற்றினாள். இனி எல்லா ஆப்களையும் கிளவுடில் இருந்த தகவல்களையும் இப்படி நடந்துவிட்டால் பேக்கப் வேண்டும் என்று வைத்திருந்தவற்றை லேப்டாப்பில் இருந்தவற்றையும் புது ஃபோனில் ஏற்றினாள். எல்லாம் முடிந்து பழைய ஃபோன் போல் மாற கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலேயே மதியம் இரண்டு மணி ஆகிவிட்டது. ச்சே, இவ்வளவு நேரமாச்சு, ஆலிக்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை என்றவளுக்கு, ச்சே அவர்தான் மூணு நாள் கெடு கொடுத்திருக்கிறாரே, இன்னைக்கே எதிர்பார்க்க கூடாது என்று அறையை விட்டு வெளியே வந்தவள் பெரியம்மாவிடம் கதை பேசினாள். அம்மாவிடம் தானாக போய் எதுவும் பேசலை. அதே சமயம் அவர் கேட்டதுக்கு பதில் சொன்னாள். மாப்பிள்ளையை பற்றி அவரும் எதுவும் சொல்லலை, இவளும் தானாக எதுவும் கேட்கலை. மகள் கேட்பாளோ என்ற பதட்டம் இருந்தது. அதே சமயம் சொல்லாமல் எத்தனை நாள் மூடி மறைக்க முடியும் என்ற எண்ணமும் வந்தது. நிச்சய புடவை எடுக்க பாவனா தன் மருமகளை கூட்டி போக ஆசைப்பட்டார். பார்கவி பயந்து போனாள். மகள் ஏன் மகள் ஏன் சண்டை போடாமல் இருக்கிறாள்? கல்யாணம் என்றதும் யாரை கேட்டு முடிவு பண்ணினீங்க என்று முதல் நாள் சண்டை போட்டதோடு சரி. அதன் பிறகு அவள் வாயே திறக்கலை. ஏன்னு தான் தெரியலை. இதில் வேற நிச்சயப்பட்டெடுக்க வான்னு கூப்பிட்டா என்ன சொல்லுவாளோ? இவளை கூட்டி போனால் மாப்பிள்ளை யார் என்று தெரிந்துவிடும். அதன் பிறகு இவள் என்ன செய்வாளோ என்று வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இருக்கணும். இதனால் சமயோசிதமாக யோசித்து, இப்ப அவ வேண்டாம் பாவனா, நாம போய் எடுத்துட்டு வருவோம், திருமணத்திற்கு அவளை கூட்டி போய் ஆர்டர் கொடுக்கலாம் என்றாள். ஏன் என்று குழப்பம் வந்தாலும் சரிவிடு என்று போய்விட்டார் பாவனா. அவருக்கு தெரியும், என்னதான் வசதி இருந்தாலும் பார்கவி நடுத்தர குடும்பத்து சில நல்ல பழக்க வழக்கங்கள் அவளிடம் இருக்கும். அது பாவனாவிற்கும் பிடிக்கும். அதனால் அதை ஏற்றுக்கொண்டார். மறுநாள் பெரியம்மா கூட ஜோஜி ஜோஷிகாவையும் ஜெகன் ஜோஷிகாவையும் ஜெகனையும் வீட்டில் விட்டுவிட்டு தான் மட்டும் நிச்சயப்பட்டு எடுக்க பாவனாவுடன் பார்கவியும் சென்றார். வெங்கட் கூட வரலை. நிச்சயத்திற்கு பெண்ணிற்கு எடுக்க வேண்டிய சேலை நகை பாவனா பார்த்து பார்த்து அத்தனை காஸ்ட்லியாக வாங்கினார். அதில் காசு அதிகம் என்பதை விட தன் மகள் தனக்கு மகள் இல்லாத குறைக்கு மருமகளுக்கு நிறைய பாரம்பரிய நகைகள் இருந்தாலும் இன்றைய மாடர்ன் நகைகளும் வாங்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து வாங்கினார். மகள் இவர்கள் அன்பை புரிந்து கொள்ள வேண்டுமே என்று கவலைப்பட்டார் பார்கவி. அதே சமயம் ஜோஷிகா யாரையும் காதலிக்கிறாளோ என்ற சந்தேகமும் வந்தது. அப்படி காதலித்தால் அதை ஏன் எங்களிடம் சொல்லலை? நீங்க ஏத்துக்கிறோமோ நாங்க ஏத்துக்கிறோமோ இல்லையோ அப்படின்னு சொல்லலையோ? அம்மா அப்பாவுக்கு பயந்த பெண் இல்லை அவள். தப்பு என்றால் யார் செய்தாலும் தப்புன்னு சொல்லக்கூடியவள். ஏன் தன் காதலை பற்றி சொல்லலை? ஒருவேளை நான் தான் தவறாக நினைக்கிறேனா? அவள் யாரையும் காதலிக்கலையோ என்றும் தோன்றியது. இந்த குழப்பத்திலேயே மகளை கண்காணித்தார். தவறாக எதுவும் படலை. அப்புறம் ஏன் திருமணம் வேண்டாம் என்கிறாள்? சரியான காரணமும் சொல்லலை. என்கிட்ட என்கிட்ட கேட்காம என் திருமணத்தை எப்படி நீங்க முடிவு பண்ணுவீங்க என்று கோபப்படுகிறாள். எல்லாம் இவ இவ எல்லாத்துக்கும் இவ அப்பா தான் காரணம். என் மகள்தான் எனக்கு ஆம்பளை பிள்ளை மாதிரி என்று சிறு வயதில் இருந்து அவளை ஆண்ப ஆம்பளை பிள்ளை மாதிரி செல்லம் கொடுத்து சுதந்திரம் கொடுத்து வளர்த்தார். அதுதான் இப்ப கோபப்படுகிறாள். எங்க மேல என்ன தப்பு? படிப்பு முடிந்து இரண்டு வருஷம் வருடமாக நாங்களும் கல்யாணத்திற்கு மாப்பிள்ளை பார்க்கிறோம். எத்தனை நல்ல குடும்பம், நல்ல மாப்பிள்ளைகள் வந்தது. மாப்பிள்ளை என்ன படிப்பு, வேலை, ஏன் போட்டோ கூட பார்க்க மாட்டாள். வேண்டாம், எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். இந்த பல்லவியைத்தான் இரண்டு வருடமாக பாடுகிறாள். அதனால்தான் பாவனா மகனுக்கு பெண் கேட்ட போது இவள்கிட்ட கூட சொல்லாம கல்யாணத்தை பேசி முடிவு செய்து விட்டோம். அந்த கோபத்தில் முதலில் கத்தினாள். அதன் பிறகு எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை என்பது போல் இருக்கிறாளே, ஏன்? பாம்பு என்று தான் பாம்பு என்று மிதிக்கவும் பாம்பு என்று தாண்டவும் முடியலை, பழுது என்று மிதிக்கவும் முடியலை. என்ன செய்வது என்று குழம்பினாள் பார்கவி. ஜூஷிகாவிற்கும் அம்மாவின் மனநிலை புரிந்தது. அவ அவதிப்படுங்க, கொஞ்சம் பொறுத்திருந்தா நானே என் காதலை பற்றி சொல்லி இருப்பேன். என் ஆசைப்படி என் கல்யாணம் நடந்திருக்கும். இப்ப அவஸ்தைப்படுங்க. எப்படியும் இந்த கல்யாணம் நடக்கப் போவது இல்லை. இவங்க என்னதான் இவங்க என்னடானா என்னை கேட்காம என் கல்யாணத்தை முடிவு பண்றாங்க. ஆலிவன் காதலிச்சவன் ஆலிவன் காதலிச்சவன் என்றாலும் இன்று ஆலிவன் காதலித்தவன்தான் என்றாலும் அவனே இன்று ஆரோனை கல்யாணம் பண்ணிக்க என்று, அவன் உன்னை ரொம்ப விரும்புகிறான், அவனை கல்யாணம் பண்ணிக்க என்று சொன்னது அவளுக்கு அத்தனை ஆத்திரத்தை கொடுத்தது. இவங்க யாருமே என்னை பற்றி, என்னோட ஆசைகளை பற்றி நினைக்கலை. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி முடியும்? எனக்குன்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்கே, இருக்கக்கூடாதா என்று பொறுமினாள். ஜோவிதா வழக்கம்போல் கல்லூரி சென்று வந்தாள். ஜோஷிகா தான் வெளியே எங்கேயும் செல்லாமல் வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடந்தாள். மொட்டை மாடிக்கோ தோட்டத்திற்கோ கூட அவள் போகலை. காரணம் ஆரோன் தான். அவன் வீட்டு தோட்டத்திலும் பால்கனியிலும் மொட்டை மாடியிலும் நின்றபடி அவள் வீட்டையே பார்த்து கொண்டு இருப்பதாக தங்கை சொன்னதும் அவளுக்கு சங்கடமாக இருந்தது. அவனை ஏமாற்றுகிறோம் என்று தோன்றியது. ஆலிவன் மேல் அடங்காத கோபம் வந்தது. எல்லாம் இவனால தான். நண்பன் வந்த பிறகுதான் நம்ம திருமணம் என்று இழுத்தடித்தான். வந்த பிறகு இரு, இப்பத்தான் வந்திருக்கிறான், கொஞ்சம் தொழிலில் பிஸியாக இருக்கேன் என்றான். அதற்குள்ளே இந்த ஆரோன் நிச்சய தேதியையே பார்த்த ஒரே நாளில் குறிச்சிட்டார். திருமணம் நடக்கும் என்று ஆவலாக ஆரோன் இருப்பது அவளுக்கு புரிந்தது. அது அவளுக்கு சங்கடத்தையும் கொடுத்தது.